போற்றுதற்கு கவியரங்கம், மானுடத்தை போற்றுதற்கு கவியரங்கம், மகத்தான மைவிகுதி சொற்கள் என வலிமைமிகு பொது தலைப்பை வாஞ்சையுடன் வழங்கியனர் சங்கமமே, வழங்கியனர் சங்கமமே. நெய்வேலி நகர்மண்ணின் நேசத்தரிதன்னில், நெய்வேலி நகர்மண்ணின் நேசத்தரிதன்னில் கவினையும் பணி செய்யும் கருத்தாலே நனு சிறப்பு நல்குகின்ற நெய்வேலி இலக்கிய சங்கமமே, நெய்வேலி இலக்கிய சங்கமமே, முழங்குகின்றேன் முதல் வணக்கம் உனக்கே உனக்கே, முழங்குகின்றேன் முதல் வணக்கம் உனக்கே உனக்கே. வளமையோடு என்றென்றும் வாழுகின்ற, வளமையோடு என்றென்றும் வாழுகின்ற புலமைமிகு பொதுமொழியாம் குறள் மொழியை பொதுமறையாய் உலகெங்கும் புன்னகையாய், பொதுமறையாய் உலகெங்கும் புன்னகையாய் நுரை பொங்க நுரை பொங்க நுரை பொங்க நுரை பொங்க நுரையீரல் தனில் நிரப்பி வாழுகின்ற வலிமை மொழி செந்தமிழே, வாழுகின்ற வலிமை மொழி செந்தமிழே பைந்தமிழே, காதலுடன் உமக்கெந்தன் கவி வணக்கம், காதலுடன் உமக்கெந்தன் கவி வணக்கம். கவியரங்கில் உங்கள் முன் தாளோடு நான் நிற்க இன்றைய நாளை நோக்கினேன், இன்றைய நாளை நோக்கினேன். தேதி 14. இன்றைய தேதி தரும் செய்தி களிப்புடன் சொன்னேன், காதலர் தினம். அடுத்து அறிக்கை பார்த்தேன். நிகழ்ச்சி தொடரின் நிரல் எண் 113, நிகழ்ச்சி தொடரின் நிரல் எண் 113. இதற்கென்ன உரைத்திடலாம் என நான் நினைக்க, காதல் சிறப்புரைத்தல், காதல் சிறப்புரைத்தல் என் கண்முன்னே தோன்றியது. பொருத்தமுடன் இணைந்தது பொங்கிடும் அன்பு குறள் அதிகாரம் 113 குறள் அதிகாரம். காதலர் தினத்தில் இன்று கவியரங்கம், காதலர் தினத்தில் இன்று கவியரங்கம், ஆதலினால் காதல் செய்ய வந்துள்ளோம் யாம், ஆதலினால் காதல் செய்ய வந்துள்ளோம் யாம். ஆம், நாம் இனியேனும் கவிதையினை காதல் செய்வோம், நாம் இனியேனும் கவிதையினை காதல் செய்வோம். காதல் சிறப்புரைத்து சிறப்புரைத்து அன்பை நெய்வோம், ஒன்றாய் நாம் பேர் அன்பை நெய்வோம். கொஞ்சமாய் தலைமையுடன் நெஞ்சமெல்லாம் இளமை பொங்க, கொஞ்சமாய் தலைமையுடன் நெஞ்சமெல்லாம் இளமை பொங்க, நேய மகிழ்வுடனே தகவமைந்த தலைமைக்கு தகுதி இவரெனவே, தகவமைந்த தலைமைக்கு தகுதி இவரெனவே, வலிமையுடன் வந்திருக்கும் பாவரங்க தலைமைக்கு, வலிமையுடன் வந்திருக்கும் பாவரங்க தலைமைக்கு என் புது கவிதை பூந்தமிழால் புன்னகை சொல்வணக்கம். ஒரு நிகழ்வில் இரு தலைமை. அறிக்கையிலே கண்ணுற்றேன் அது எப்படி, அறிக்கையிலே கண்ணுற்றேன் அது எப்படி, உற்று நோக்கி முற்றும் தெளிந்தேன். ஒரு தலைமை பாட்டரங்க தலைமை அவர் வேத்தி சந்திரசேகரன். மறுதலைமை பாடுபொருள் தலைப்பெடுத்து பாட வந்த தலைமை இவர் சீராக்கி எங்களை எல்லாம் சீராக்கி சி ராதாகிருஷ்ணன்.
இந்நிகழ்விற்கு இதுவும் ஒரு வலிமை, இந்நிகழ்விற்கு இதுவும் ஒரு வலிமை என நான் வாழ்த்துகின்றேன். இப்படி அமைந்ததும் ஒரு அருமை. ஒற்றுமையில் தொடங்குகின்ற மைவிகுதி, ஒற்றுமையில் தொடங்குகின்ற மைவிகுதி புதுமையில்தான் முடியும் என அணிவகுத்த கனிவினிய பாவலர்கள் என்மருக்கும், கனிவினிய பாவலர்கள் என்மருக்கும் என் கைகுவித்த பேருவகை பெருவணக்கம். பொய் பேசி பொய் பேசி பொழுதெல்லாம் பொய் பேசி, பொய் பேசி பொய் பேசி பொழுதெல்லாம் பொய் பேசி, கைபேசி தனில் கரைந்து மனிதம் காணாது தொலைந்திட்ட கலியுக காலத்தில், மனிதம் காணாது தொலைந்திட்ட கலியுக காலத்தில் மைபூசும் இருள் படர்ந்த கரு மைபூசும் இருள் படர்ந்த மண்ணெல்லாம் குளிர்கின்ற மாசி பனிக்குளிரை மாலையிலே தவிர்த்துவிட்டு நேரடியாய், தவிர்த்துவிட்டு நேரடியாய் மெய் மறந்து கவி கேட்க, மெய் மறந்து கவி கேட்க இங்கே மேன்மையுடன் வந்திருக்கும் உணர்வு சுவைஞர்களே, உவகை கலைஞர்களே, உணர்வு சுவைஞர்களே, உவகை கலைஞர்களே, உங்களுக்கு என் ஊற்றெடுக்கும் உள்மனத்தின் போற்றுகின்ற நல்வணக்கம். ஊற்றெடுக்கும் உள்மனத்தின் போற்றுகின்ற நல்வணக்கம். தொகுதியிலே நின்று நின்று தேர்தல் தொகுதியிலே நின்று நின்று வாக்கு கேட்போர் தோல்வி பயம் கைவிடவே தினம் உழல்வார். ஆனால் நாம் விகுதி எனும் இக்கவிதை தொகுதியிலே, ஆனால் நாம் விகுதி எனும் இக்கவிதை தொகுதியிலே வேட்பாளர் ஆகிவிட்டோம், அதுவே வெற்றி. வேட்பாளர் ஆகிவிட்டோம், அதுவே வெற்றி. எனவே இம்மைவிகுதி சொற்களினை மனத்தில் இருத்தி மானுடம் போற்றிடவே உயர்ந்திடுவோம், மானுடம் போற்றிடவே உயர்ந்திடுவோம். நாம் மனவலிமை கொன்றாது நிமிர்ந்திடுவோம். இடைநிலை சாரியை சந்தி விகாரம், இடைநிலை சாரியை சந்தி விகாரம் இப்படியாய் அடுக்கி வரும் இலக்கணத்தில் பகுதிக்கும் விகுதிக்கும் பங்களிப்பென்ன, பகுதிக்கும் விகுதிக்கும் பங்களிப்பென்ன, வினைவினேன் வினவினேன் விடை கிட்டிற்று. முதலுக்கும் முடிவுக்கும் தொடர்வெதுவோ, முதலுக்கும் முடிவுக்கும் தொடர்வெதுவோ, அதுதானே அதுதானே என்பதனை அழகாக புரிந்துணர்ந்தேன், தெரிந்தேன், தெளிந்தேன். எனவே விகுதி சொல் என்றால் அது, விகுதி சொல் என்றால் அது ஈற்றுச் சொல்லே என விளங்கி உள்வாங்கி கவி சமைத்து உவகையுடன், உள்வாங்கி கவி சமைத்து உவகையுடன் விருந்தாக பரிமாறி பகிர்கின்றேன் நான், விருந்தாக பரிமாறி பகிர்கின்றேன் நான். விழைவுடனே செவிமடுத்து சுவைத்திடுவேன். ஆயிரம் வாள் வந்தாலும் தோற்று போகும், ஆயிரம் வாள் வந்தாலும் தோற்று போகும், ஒரு பேனா முனைக்கேதான் உயர் வலிமை, ஒரு பேனா முனைக்கேதான் உயர் வலிமை. ஆய்ந்தாய்ந்து சொன்னார்கள் அறிஞர்கள் இதனை. ஆம், பேனாவின் மைவிகுதி, பேனாவின் மைவிகுதி பீரிடும் கவிதை பீரங்கி ஆகும் அந்த எழுத்தின் வலிமை.
ஆணை விட பெண்ணுக்கு அதிகம் வலிமை, ஆணை விட பெண்ணுக்கு அதிகம் வலிமை. இது அறிவியலும் மருத்துவமும் உரைக்கும் உண்மை. ஆம், மகப்பேற்றின் வழிதாங்கும் தாயின் வலிமை, மகப்பேற்றின் வழிதாங்கும் தாயின் வலிமை மற்றெந்த மைகளுக்கும் அறவே இல்லை, மற்றெந்த மைகளுக்கும் அறவே இல்லை. கட்டை வண்டி ஓடுதற்கு பசை மை வேண்டும், கட்டை வண்டி ஓடுதற்கு பசைமை வேண்டும். கனிவினிதாய் நாம் வாழ பகைமை வேண்டாம், பகைமை வேண்டாம். எந்த ஒரு செயலுக்கும் தகைமை வேண்டும், எந்த ஒரு செயலுக்கும் தகைமை வேண்டும். எழுச்சியுடன் வாழ்வதற்கோ வலிமை வேண்டும், மன வலிமை வேண்டும். எனவே தகைமை எது தகுதி என நாம் அறிவோம், தகைமை எது தகுதி என நாம் அறிவோம், தகுதி எதே வலிமை என நாம் புரிவோம். இரு காலும் இல்லாத இளைஞன் ஒருவன், இரு காலும் இல்லாத இளைஞன் ஒருவன் எவரெஸ்டில் ஏறியதை பார்த்த பின்னும் எது முதன்மை பெருமை என எண்ணி எண்ணி, எது முதன்மை பெருமை என எண்ணி எண்ணி, இதுதானே மன வலிமை மாண்பென்பு நாம் மகிழ்வுடனே உளம் ஒத்து ஏற்றிடுவோம். எளிமையே தம் வாழ்வின் குறிக்கோளாக, எளிமையே தம் வாழ்வின் குறிக்கோளாக எப்பொழுதும் கடைபிடித்து வாழ்ந்திட்டாலும் வெள்ளையரை நாட்டை விட்டே விரட்டுவதற்கு, வெள்ளையரை நாட்டை விட்டே விரட்டுவதற்கு விழைவுடனே மகாத்மா காந்தி தேர்ந்த, விழைவுடனே மகாத்மா காந்தி தேர்ந்த அகிம்சையும் வலிமைதான் அறிவோம் நாம், அகிம்சையும் வலிமைதான் அறிவோமே நாம். நா உலர்ந்து.